Hello friends, welcome to our CASUAL BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த போஸ்ட் ஆஃபீஸ் ஜிடிஎஸ்க்கு 44,000க்கும் மேற்பட்ட வேகன்சிஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எந்த விதமான எக்ஸாமுமே கிடையாது, பர்மனெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப். ஓகேவா? இதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு போஸ்ட் ஆஃபீஸ் ஜிடிஎஸ் அப்படின்ட்டு சர்ச் பண்ணாலே போதும். ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வரும். அதாவது post office GDS central government official website வந்து வரும். அதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து காட்டும். ஓகேங்களா? இன்டர்ஃபேஸ்லேயே வந்து காட்டும். GDS online engagement schedule July 2024. Vacancy பாருங்கள், 44,228 வேக்கன்சி. அதே மாதிரி ஸ்டார்டிங் டேட்டும் அதிலே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இன்னிலிருந்தால் ஸ்டார்ட் ஆகுது ஜூலை 15. அதுக்கப்புறம் எப்போ முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 5ஆம் தேதி வரலும் இந்த 44,248 வேக்கன்சிக்கு தாராளமாக வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ஆல்ரெடியே வந்து அப்டேட் பண்ணியிருந்தோம். அதாவது வந்து இந்த மாதிரி வந்து ஜூலை 15ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. வேக்கன்சி தவிர மற்ற எல்லா டீட்டெயிலுமே ஆல்ரெடி அப்ளை பண்ணியிருக்கோம். மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். யாருக்காச்சும் அப்ளை பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நான் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யாருமே வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து எஸ்சி எஸ்டி உமன்ஸுக்கு எந்த விதமான ஃபீஸுமே வந்து கிடையாது. அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவுமே வந்து கிடையாது. ஃப்ரீயாகவே அப்ளை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் ஓபிசி கேட்டகரி, அதாவது பிசி எம்பிசி ஏதாவது ஓபிசின்னு சொல்லுவாங்க. ஓபிசியை சேர்ந்தவங்களும் பார்த்திங்கன்னா இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஆனால் வந்து அவங்களுக்கு 100 ருபீஸ் தான் அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து வரும். ஓகேங்களா? அவங்க எந்த விதமான எக்ஸாமுமே கிடையாது. ஒன்லி மார்க் வச்சு தான் செலெக்ஷன் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையிலும் 18 வயசுலேருந்து 40 வயசு வரல இருக்கிறவங்க தாராளமாக வந்து விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே வந்து இருக்குது அவங்களுக்கு. எஸ்சி எஸ்டிக்கு 5 இயர்ஸோ, அதாவது 45 வயசு வரல இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். SC ST, OBC 3 years, பிடபிள்யூடிக்கு 10 years, அந்த மாதிரி வந்து தனித்தனியாக வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி அப்ளை பண்ணுறது லாஸ்ட் டேட் ஆகஸ்ட் 5 ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஸ்டேட் வைஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடுக்கு கூட நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். ஆனால் இப்போ தான் வந்து ஓப்பன் பண்ணிங்கன்னா ஒரு 10 மணிக்கு மேலே தான் வந்து ஓப்பன் ஆகும் ப்ராப்பராக. ஓகேங்களா? இன்னும் ரிஜிஸ்ட்ரேஷன் கூட ஸ்டார்ட் ஆகலை. ரிஜிஸ்ட்ரேஷன் அது பிளாக் கலரில் காமிக்குது பாருங்கள். ஓகேவா? அதனால் வந்து இன்னும் நேற்றுக்கு ஸ்டார்ட் ஆகலை. ஒரு 10 மணிக்கு மேலே தான் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸ்டார்ட் ஆனவுடனே கண்டிப்பாக நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணுவோம். எப்படி அப்ளை பண்ணுறது, என்ன அது ஏதுன்ட்டு கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்து போடுவோம். அதே மாதிரி ஓபிசி சர்டிஃபிகேட் இல்லாதவங்க தயவு செஞ்சு என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். அப்புறம் நம்ம பாஸ் ஆன அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்லாம் கிடையாது. இப்போ வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகிருக்கு இல்லையா, இந்த 15/7 5/8/2024 அது முடியுது இல்லையா? அதுக்குள்ளே வந்து நீங்கள் ஒரு ஓபிசி சர்டிஃபிகேட் வந்து வச்சுன்னு இருக்கணும் ப்ராப்பராக. ஏன்னா அதை தான் வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்லேயே வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் போஸ்ட் ஆஃபீஸ் ரிலேட்டடாக எல்லா இந்த ஜிடிஎஸ் ரிலேட்டடாக எல்லா வீடியோஸுமே ப்ளேலிஸ்ட்டில் வந்து அப்டேட் பண்ணுவோம். அதனால் வந்து நீங்கள் நம்ம ப்ளேலிஸ்ட்டில் எல்லா வீடியோஸுமே வந்து செக் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா?
அதனால் வந்து அதே மாதிரி எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வச்சுன்னு இருக்கிறோம். ஃபோட்டோ வச்சு ப்ராப்பராக இருக்கா, இன்னும் கார்டு டைப்பில் பழைய கார்டு டைப்பில் அதெல்லாம் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. இப்போ எல்லாமே ஆன்லைன் ஆகிடுச்சு இல்லையா? அதனால் வந்து ஃபோட்டோ வச்சு ப்ராப்பராக அந்த சர்டிஃபிகேட் நம்பரு என்றைக்கு வந்து வாங்கினீங்க, லேட்டஸ்ட் அப்டேட்டாக அப்படின்றத எல்லாத்தையுமே வந்து செக் பண்ணுறாங்க. அதனால் வந்து நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு அதுவுமே வந்து பண்ணி தந்துடுறேன் பக்காவாக. இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து தெரியப்படுத்துங்க. ஏன்னா இந்த மாதிரியான ஒரு நோட்டிஃபிகேஷனுக்கு தான் ஒரு வருஷம் ஃபுல்லாக வெயிட் பண்ணி இருக்கிறது. கண்டிப்பாக இந்த வாட்டி 30,000 வேகன்சி தான் எதிர்பார்த்துருந்தோம். ஆனால் வந்து 44,228 ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இனிமேல் நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணுவோம் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக எவ்வளோ வேகன்சி இருக்குது, உங்கள் ஊரில் எவ்வளோ வேகன்சி இருக்குன்னு கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுவோம். நீங்கள் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் குரூப்பும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.